PUDUVAI KURAL செய்திகள். புதுச்சேரி சுராஸ் ஆர்ட்ஸ் பயிற்சி மாணவர்களின் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் உள்ள சுராஸ் ஓவிய பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. அதன் முதலாம் ஆண்டு விழாவை சிறப்பிக்கும் வகையில் மாணவர்கள் ஓவிய கண்காட்சி விழா புதுச்சேரி குருசுகுப்பத்தில் உள்ள ஆரோதன் ஆர்ட்ஸ் கேலரியில் ஓவிய கண்காட்சி துவக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவுக்கு வருகை புரிந்த அனைவரையும் புதுவை மாநில அரசு சிறந்த பணியாளர் விருந்தாளர் சுந்தரராசு ஆசிரியர் அவர்கள் வரவேற்றார். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி அவர்கள் ஓவிய கண்காட்சி துவக்கி வைத்தார். ஆரோதன் ஆர்ட்ஸ் கேலரியின் நிர்வாக தலைவர் லலித் வர்மா அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் ஓவிய தந்தை மறைந்த ஓவிய ஆசிரியர் ராம்குமார் அவர்களின் நினைவை போற்றி மலர் தூவி விழா தொடங்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினர்கள் கலைமாமணி கந்தப்பன், ஆசிஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனர் ராஜேந்திரன் மற்றும் புதுச்சேரி மாநில நேரடி நியமன பயிற்சி பெற்ற பட்டதாரி ஓவிய ஆசிரியர் சங்க செயலாளர் சுப்பிரமணியம் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் ஓவிய படைப்புகள் வைத்துள்ள மாணவர்கள் விதுஸ்ரீ, சுபிக்ஷா, ரக்ஷனா மற்றும் மிருதுளா, மோகிஸ்தா, தாஷிஸ்தா, புவனேஷ், மேலும் குமார், நிரஞ்சனா, யஷ்விதா, ஷாஷினி, மிடிலா, பெர்னேஷ், செந்தமிழ்ச்செல்வி உள்ளிட்ட மாணவர்களின் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓவிய படைப்புகளை பார்வையிட்டு சிறப்பு விருந்தினர் வாழ்த்துக்களை வழங்கினார். மேலும் இவ்வோவிய கண்காட்சி ஐந்தாம் தேதி முதல் ஏழு ஆகிய தேதிகளில் தொடர்ந்து காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது.
எல்லா செல்வம் நம்ம கிட்ட அழிஞ்சிடும். கல்வி செல்வம் மட்டும்தான் அழியாத செல்வம். இன்னைக்கு வந்து அந்த கல்வி செல்வத்தை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குறது உங்களுக்கு பெற்றோர்லாம் அன்னைக்கு இருக்கிறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தம்பிலாம் சார்லாம் வந்து பெரும்பாலும் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான். இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு டிராயிங் வரைகிறதுக்கோ ஒரு பென்சிலோ இதுமாரி ஒரு ப்ரஷ்ஷோ இப்படிலாம் வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு அந்த காலகட்டத்தில் அதிகமான இது இல்லாத அவங்களுடைய திறமை வந்து அந்த அளவுக்கு அவங்களுடைய திறமையை வளர்க்குறாங்க. இன்றைக்கு வந்து உங்களுடைய பெற்றோர் வந்து எல்லா விதத்திலும் மாணவ மாணவிலாம் கவனிக்கணும். இதை. எல்லா விதத்திலும் உங்களுக்கு வந்து பெற்றோர் வந்து உறுதுணையாக இருக்கிறாங்க. நல்லா இருக்கு. உங்களை கொண்டு போய் பள்ளியில் விடுறதுக்கும் சரி, உங்களுக்கு வந்து அவங்களுடைய அவங்களுக்கு கூட இல்லாத இன்னைக்கு உங்களை பிரைவேட் பள்ளியில் பெரும்பாலும் படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே இங்கே வந்து எல்லாமே தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க தான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு வந்து செலவு செய்து உங்களுக்கு வந்து இப்படி ஒரு அவங்களுடைய வாழ் வாழ்க்கையில பாதி நேரத்தை உங்களுக்கு தான் செலவு பண்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து உங்களுக்காக வந்து இது போல செய்யும் போது மாணவ மாணவிகளாக நீங்க வந்து அது சரியான முறையில் சரியான டைம்ல பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு பார்க்க போனாக்கா இன்னைக்கு வந்து பாயிண்ட் கணக்கில் மார்க் எடுத்தால் தான் உங்களுக்கு சரியான பாடப்பிரிவு கிடைக்கும். நல்ல மதிப்பெண் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து நல்ல பாடப்பிரிவு கிடைக்கும். அப்பதான் நீங்க நினைக்கிற பள்ளிக்கு போ போய் நீங்க வந்து இடம் வாங்கி படிக்கக்கூடிய சூழல் வரும். காலேஜெல்லாம் போனால் நல்லா மதிப்பெண் எடுக்கணும். எல்லா மதிப்பெண் எடுத்தால் தான் உங்களுக்கு அப்படி ஒரு சூழல் இருக்கு. உங்களுக்கு வந்து பெற்றோர்லாம் இன்னைக்கு வந்து அது செலவு செய்யறதுக்காக இருந்தாலும் சரி, அவங்க டைம் வந்து இது பண்ணி உங்களுக்கு பள்ளியில கொண்டு போய் கொடுக்கறதுக்காக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து சிறப்பாக பண்றாங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அரசு பள்ளியில படிச்சு இந்த அளவுக்கு இந்த திறமையை வளர்த்துன்னு அந்த திறமை தன்னோட போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு நுண்கலை ஆசிரியரும் அவங்களுக்கு ஒரு திறமை. சார் வந்து வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி பண்ணி அதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த அரியமத்திலே பண்ணும்போது எல்லாம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதுபோல் ஒவ்வொருத்தவங்களும் சார் இருக்கிறாங்க. கந்த கந்தப்பன் சார், சுகுமார் வந்து நம்ம ஊர்ல பெரும்பாலும் ஆர்டிஸ்ட்னு போது எங்களுக்கு மாறன் ஆர்டிஸ்ட் தான் எங்களுக்கு பெரும்பாலும் தெரியும். மாறனுக்கு அடுத்து ஆனந்த் ஆர்டிஸ்ட் இருப்பாரு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து அவங்க செவுத்துல வரையிறது எதுவும் சிறப்பாக அப்பயே அவங்களுடைய அறி அந்த அறிவு திறமை அவங்க கூர்மையான திறமையை வந்து சிறப்பாக செஞ்சுன்னுக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து உங்களுடைய ஆசிரியர் இருக்காரு, உங்களுடைய சுந்தரராச ஆசிரியர் இருக்காருனாக்கா இந்த அளவுக்கு சார் சொன்னது போல இந்த இடத்துல ஒரு இடம் கிடைச்சி இந்த கேலரியில உங்களுடைய இதை ஃபுல்லா அனைவரும் பார்க்கறதுக்காக எது வந்து நல்லா இல்லை, எது நல்லா சிறப்பா நம்ம வந்து சொல்லாத அளவுக்கு ஒருத்த ஒருத்தரும் உங்களுடைய தனித்திறமை தான். டிராயிங் வந்து தனித்திறமை தான். இது இது வந்து தனித்திறமை. ஒரு ஒரு இது கூட விளையாடுறனாக்கா, ஒரு வாலிபால் விளையாடுறோம்னாக்கா, ஒரு விளையாட்டுல விளையாட்டுத்துறையில கூட வாலிபால் இது மாரி ஃபுட்பால்லாம் விளையாடுனாக்கா அது ஒரு டீமா இருக்கும். டீமா தானே ஒரு இது வந்து உங்களுடைய இந்த நுண்கலை பிரிவு வந்து எப்போதுமே தனித்திறமை. தனியா வந்து உங்களுடைய சிந்தனைகளை வந்து சிதறாமல் சிறப்பாக மனசுல வச்சுக்கிட்டு மனசுல அப்படியே கொண்டு வந்து அதை வரையிறது. ஒரு ஆர்ட் பண்ணணும்னாக்கா அது வந்து வந்து இதுனா இதோட ஒண்ணு அதிகமாக வரணும். அப்போ ஒரு உந்துதல் உங்களுக்கு ஆசிரியர் வந்து சொல்லி கொடுக்குறாங்கனாக்கா அது சரியான முறையில் பயன்படுத்திக்கணும், நன்றாக படிக்க வேண்டும். சிறப்பாக நம்முடைய பெற்றோர்களுக்கு மட்டுமில்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு அந்த பெருமை சேர்க்க வேண்டும். அந்த பெருமை சேர்க்க ஊருக்கு அந்த பெருமையா இருக்கும். அந்த ஊருக்கு பெருமையா உங்களுடைய மாநிலத்துக்கு பெருமையா இருக்கும்.